Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இடரல் என்று சொல்லும்போது நாம் அநேக சமயங்களிலே இதோ நாம் செய்யக்கூடாதவைகளை செய்து நமக்கு நாமே இடரலை உண்டு பண்ணிக்கொள்ளுகிறோம். முடிவிலே இதை செய்யாமல் இருந்தாலே நலமாக இருந்திருக்குமே என்று சொல்லி பல சமயங்களில் யோசிக்கிற ஒரு பழக்கம் உண்டு. காரணம், நாம் வாழ்கிற வாழ்க்கையினுடைய வழிகளை அறியாமலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தோல்வியினாலே நாம் சமாதானத்தை இழந்து இன்றைக்கு காணப்படுகிறோம். இந்த வசன வேதமாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி. கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பது என்கிறது என்றால் என்ன? அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. இரவும் பகலும் நாம் தியானமாக இருக்கும்போது இதோ தேவன் நம்மை நேசிக்க தன் நேசத்தை நம் மேலே அவர் வெளிப்படுத்துகிறதுக்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிறார். எனவே நாம் வேதத்தை நேசித்து கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்கும்போது கர்த்தர் தமது அளவில்லாத நேசத்தையும் அன்பையும் நம்மேல் ஆசீர்வாதமாக நம்மிலே வெளிப்படுத்துகிறாராகும். அது நிமித்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் சமாதானம் இழந்து போகாதபடி சமாதானத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த நிறைவான சமாதானத்துக்குள்ளே உங்களை நடத்துவாராக. ஆமென்.